உங்களுக்கு உங்களுக்கு கெட்டதே செய்ய மாட்டான் நிச்சயமாக எந்த விதமான கெடுதியும் ஏற்படாது என்று சொல்லி அந்த அந்த அவர்கள் அவர்கள் ஹதீஜா நாகி சொன்ன வாசகம் இருக்கின்றதே அது வரலாற்றிலே பொறிக்கப்பட்டு இருக்கின்றது நாள் வரைக்கும் வரக்கூடிய எல்லா பெண்மணிகளுக்கும் தன்னுடைய கடவுளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் பொதுப்பணி செய்யக்கூடிய பொதுத்துறையில் ஈடுபடக்கூடிய கணவர்களுக்கு மனைவிகள் எப்படி ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதை அந்த ஹதீஜா ரலி அல்லாஹ் தஆலாஹா அவருடைய வாசகம் உணர்த்தி காட்டுகிறது சொல்லுகின்றார்கள் கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸீக அல்லாஹ் அப்படி அல்ல நீங்க சொல்ற மாதிரி அல்ல கல்லா வல்லாஹி அல்லாஹ் சத்தியமாக அல்லாஹ் தஆலா உங்களை கேவலப்படுத்தவே மாட்டான் கேவலப்படுத்தவே மாட்டான் இப்போ இந்த நேரம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் அந்த அந்த நேரம் 40வது வயசுல வஹி வந்த முதல் நேரத்துல எப்படிப்பட்டது என்று சொன்னால் பல கோடி கணக்கான ரூபாய்களுக்கு தங்கம் வெள்ளி காசுகளுக்கு அதிபதியாக சீமாட்டியாக இருந்தார்கள் அவர்கள் சல்லா இஸ்லாம் அவர்களை கல்யாணம் பண்ணும்போது போது பதினஞ்சு வருஷம் தான் ஆச்சு கல்யாணம் பண்ணி இப்ப மிஸ்கினா இருக்கிறாங்க இப்ப எந்த விதமான காசுகளும் கிடையாது சல்லா அலி சொல்லாம் அவர்களிடத்துல பூராத்தி ஒப்படைச்சு நீங்க எப்படி விரும்புகிறீர்களோ அப்படி எல்லாம் செலவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அனுமதி கொடுத்துட்டாங்க இந்த பதினஞ்சு வயசு வருஷத்துக்குள்ள எல்லா காசையும் காலி பண்ணிட்டாங்க சல்லா அலிஸ்லாம் என்ன செஞ்சாங்க தங்களாசு அவங்க சாப்பிடவும் கிடையாது ஒண்ணு கிடையாது யார் யாருக்கு தேவைப்படுகிறதோ தேவைப்பட்டவர்களுக்கு எல்லாம் அள்ளி கொடுத்துட்டாங்க கொடுத்தாங்க கதிஜா நாயகி அவர்களும் மறுப்பு செல்லவே கிடையாது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள் சலலாளசுனம் எதை செய்கின்றாரோ அதையெல்லாம் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள் அப்படி செய்து செய்து கடைசியாக இந்த நேரத்தில் எந்த காசும் கிடையாது வறுமையில் இருக்கக்கூடிய நிலை அந்த நேரத்தில் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி எவ்வளவு அறிவுப்படைத்தவளாக இருந்தாலும் தீ இந்த கூட அந்த இடத்துல மாறி போயிடும் எல்லா காசையும் காலி பண்ணி போட்டு இப்போ வந்து காட்டி அடிக்குது ஒத்தி உண்ணா சொல்லிட்டு இருக்கிற என்று திட்டக்கூடிய நிலைதான் ஏற்படுமே தவிர ஆறுதல் சொல்லக்கூடிய மனோபக்குவம் மனிதர்களுக்கு ஏற்படாது என்ன நிலை ஏற்படும் நமக்கு தெரியும் சொல்றாரு நிறைய சொல்லலாம் தேவையில்லை அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் ஆனா கதீஜா நாயர் என்ன சொன்னாங்க சொல்றாங்க அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி போர்த்தி விட்டு ஆறுதல் சொல்லுகின்றார்கள் கல்லா வந்தாகிலா யுக்தி கல்லாகோ அல்லாஹால உங்களை கேவலப்படுத்தவே மாட்டான் அவதன் எக்காலமும் கேவலப்படுத்த மாட்டான் ஏன் கேட்டா நீங்கள் உறவினர்களை சேர்ந்து வாழ்கிறீர்கள் உறவினர்களுக்கெல்லாம் அந்த காசு கொடுத்தாங்க கோடிக்கணக்கான பணங்களை செலவு செய்தார்கள் பதினஞ்சு வருஷத்துல இன்னக்கல்ல தசிலூர் ரஹமான் கல்ல துன்பப்படவர்களை துன்பங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் சுமந்து கொள்ளுகின்றீர்கள் துன்பப்படக்கூடியவர்களை துன்பங்களை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த துன்பப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல உதவியை நீங்கள் செய்கின்றீர்கள் வ தக்ஸிபுல் இல்லாதவர்களுக்கு இந்த சம்பாதித்து கொடுக்கின்றீர்கள் நீங்க சம்பாதிக்கிறீங்க அது பூரா அவங்களுக்கு தான் கொடுக்கிறீங்க யாருக்கு காசு இல்லையோ யாருக்கு தேவை இருக்குன்றது அவங்களுக்கு தான் நீங்க அந்த காசு எல்லாம் கொடுக்கிறீங்க வ நீங்கள் விருந்தாளிகளுக்கு அழகாக அழகான முறையில் விருந்தளிக்கின்றீர்கள் பதுயினு ала நவாயி பில் ஹக் துன்பப்பட நல்ல உதவிகளை நீங்கள் செய்கின்றீர்கள் இந்த ஐந்து விஷயங்களை கதீஜா நஹில் ரஹ் அவர்கள் அங்கே சொல்லி காட்டுகின்றார்கள் உலகம் உள்ளளவுக்கும் எல்லா மனிதர்களும் கடைபிடிக்க வேண்டிய அற்புதமான நற்குணங்கள் இந்த ஐந்து குணங்கள் உங்களிடத்தில் இருக்கின்ற காரணத்தால் அல்லாஹால உங்களை கேவலப்படுத்தவே மாட்டான் என்று ஆறுதல் சொல்லிவிட்டு சல்லல்லா அலிசல்லாம் அவர்களை அழைத்துக் கொண்டு அவர்களுடைய உறவினரான வரப்பத்தி நௌசல் என்ற ஒரு பெரியார் இடத்தில் அழைத்து செல்லுகின்றார்கள் அவர் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் முன்னால் உள்ள வேதங்களை எல்லாம் கட்டறிந்திருக்கின்றார் சௌராத் இஞ்சியில் என்ற வேதங்கள் எல்லாம் அவருக்கு நன்றாக தெரியும் ஆனால் அந்த நேரத்தில் அவருக்கு கண் பார்வை தெரியாது அவர்கள் அவரிடத்தில் அழைத்து சென்று என்னுடைய சிறிய தந்தையின் மகனே இதோ இப்படி உங்களுடைய சகோதரருக்கு ஒரு விஷயம் ஏற்பட்டு ஒரு விஷயம் ஏற்பட்டு விட்டது இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் அவர்களிடத்தில் அவர் விஷயத்தை கேட்கின்றார் கேட்ட பிறகு சொல்லுகின்றார் அதே நாமூஸ் மூசா அலை அவர்களுக்கு வந்த நாமூஸ் என்பவர் தான் இப்பொழுது உமக்கு வந்திருக்கின்றார் நீங்கள் சந்தேகப்படவே வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் நிச்சயமாக இது அல்லாஹின் புறத்திலிருந்து வந்த என்பதாக தான் என்பதாக நாமூஸ் என்பது ஜிபிராம் அவர்களுக்கு ஒரு பெயர்